ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மீல் மேக்கர் SoyaFry எப்படி செய்வோம் பார்ப்போமா? அதுக்கு சோயா ஒரு கப்பு சோயா, வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு தக்காளி, ஒரு லெமன், மிளகு, ஜீரகம், சோம்பு, இதை ஃப்ரை ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுட்ரு பண்ணணும். அப்புறம் காஷ்மீரி மிளகாய் தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, மஞ்சள் தூள், உப்பு, சால்ட்டு தேவையான. இப்போ ரெடி பண்ணுவோமா? பேன் ஆன் பண்ண ஃபஸ்ட்டு சுடுதண்ணியில் இந்த மீல் மேக்கரை சுடுதண்ணியில் வச்சுருக்கேன். அதில் ஒரு பத்து நிமிஷம் இதில் போட்டுருவோம். அதில் கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். போடலாம். சோம்பு, ஜீரகம், மிளகு மூணு ட்ரை ரோஸ்ட் பண்ண. ஒரு பட்டை, ஒரு லவங்கம் மூணு போடணும். இது மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணிட்டு வந்துடுறேன். ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு வந்தாச்சு. இது ஒரு பவுல். அப்படியே தக்காளியும் இந்த ஒரு தக்காளியும் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்தாச்சு. ம் தக்காளியும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு பேனில் கடுகு ஒன்று, ஒரு பிரியாணி இலை, அப்புறம் பொடியாக கட் பண்ண கார்லிக்கு, க்ரீன் சில்லி, ஆனியன் எல்லாம் போட்டுருவோம். கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி இலையை போட்டு தக்காளியும் அதிலேயே சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும்.
இது வதங்கிட்டு இருக்கும்போது இந்த டயத்தில் இது ஆற வைக்கணும். கொஞ்சம் ஜில்லு தண்ணி ஊற்றி இதை புழிஞ்சு கொண்டு வரேன். ஸ்டவ்வில் இது ஃப்ரை ஆகிட்டு இருக்கட்டும். இந்த சைடு இன்னொரு பேனில் கொஞ்சம் ஆயில் ஊற்றி காஷ்மீரி மிளகாய் தூள், கரம் மசாலா, சால்ட்டு, மஞ்சள் தூள், சிக்கன் மசாலா, எல்லா மசாலாவும் அதில் போட்டுடலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க நம்ம மீல் மேக்கரை இதில் ஆட் பண்ணிடலாம். தண்ணி இல்லாமல் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் லேசாக இது பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சம் கொத்தமல்லி. இந்த டயத்தில் நம்ம இது வதங்கி வச்சுருக்கிறதை எடுத்து இதில் நம்ம மிளகு, ஜீரகம், சோம்பு பொடி அந்த மசாலா இதில் ஆட் பண்ணிடுவோம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சோயா ஃப்ரையும் இதில் சேர்த்துருவோம். இந்த டயத்தில் லேசாக ஒரு ஃபியூ ட்ராப்ஸு லெமன் ஜூஸு, கொத்தமல்லி. சூப்பரான சோயா ஃப்ரை ரெடி.